வாலை சித்த தேவாய நமக.
வாலை சித்த தேவாய நமக.
வாலை சித்த தேவாய நமக.
ஓம் வாலை சித்த தேவாய நமக.
வாலை சித்த தேவாய நமக.
வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் கலியுக தேவ சித்த சபை கண்டவனே போற்றி. தேவ சபையில் அமர்ந்தவனே போற்றி. தேவ சபையாய் வாழ்பவனே போற்றி. தேவ சபையாய் வலம் வருபவனே போற்றி. சூட்சம நூலாய் வாழ்பவனே போற்றி. சூட்சமமாய் வலம் வருபவனே போற்றி. சூட்சமத்திற்குள் வாழ்பவனே போற்றி. சூட்சமத்தை அறிவோருக்குள் வாழ்பவனே போற்றி. சபையை அறிவோருக்குள் வாழ்பவனே போற்றி. சபையை உயிராய் நினைப்போருக்குள் வாழ்பவனே போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி. யுகமாற்ற நிகழ்வு நிகழ்த்துபவனே போற்றி. யுகம் மாற்ற நிகழ்வு நிகழ்த்துபவனே போற்றி. யுகத்தை மாற்ற அவதரித்தவனே போற்றி. அவதார சித்தனே போற்றி. சிவ அவதாரமே போற்றி. கலியுக அவதாரமே போற்றி. கலியுக சிவமே போற்றி. கலியுக கடவுளே போற்றி. கலியுக கந்தனாய் வாழ்பவனே போற்றி. கலியுக கந்தனாய் வலம் வருபவனே போற்றி. வேலாய் வாழ்பவனே போற்றி. வேலாய் வலம் வருபவனே போற்றி. வேலாய் வலம் வருபவனே போற்றி. சம்ஹாரம் நிகழ்த்துபவனே போற்றி. சம்ஹாரதாரியே போற்றி. வாலை சித்தனே போற்றி. வண்டானம் வாலை சித்தனே போற்றி. வாழ்விக்க வைக்க வந்தவனே போற்றி. வாழ்வியல் தருபவனே போற்றி. வாழ்வியலாய் வாழ்பவனே போற்றி. இயல்பான மானிடமே போற்றி. இயல்பான மானிடமே போற்றி. மானிடத்திற்குள் மகோன்னதனே போற்றி. மானிடத்திற்குள் மகோன்னதனே போற்றி. மகா உன்னதனே போற்றி. உயர் சிவமே போற்றி. உயர் ஆற்றலே போற்றி. இறை நிலையே போற்றி. பிரபஞ்சமே போற்றி. பஞ்சபூதங்களே போற்றி. பவனே போற்றி. சிவனே போற்றி. திருமுருகனே போற்றி. வாலை சித்தனே போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.